அல்லிநகரத்தில் உள்ள மந்தையம்மன் குளம் என்று அழைக்கப்படும் சின்ன கண்மாய் முழுவதும் ஆகாய தாமரை படர்ந்துள்ளது. வீரப்ப அய்யனார் கோவில் மலையிலிருந்து வருகின்ற மழை நீரானது இந்த கண்மாய்க்கு நீர் ஆதாரமாக விளங்கி வருகிறது. இந்த மந்தையம்மன் குளத்தில் தேக்கி வைக்கப்படும் நீரின் மூலம் பேணி அலுவலக நகராட்சிக்கு உட்பட்ட 33வது வார்டுகளில் 15 வருடங்களுக்கு மேல் குடிநீர் மற்றும் விவசாய தேவைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த நிலையில் இந்த கண்மாய் முழுவதும் ஆகாய தாமரை படர்ந்து காணப்படுகிறது. இதனால் கண்மாயில் உள்ள நீர் சிறிது சிறிதாக ஆகாய தாமரையால் உறிஞ்சப்பட்டு வருகிறது. இந்த கண்மாயில் உள்ள ஆகாய தாமரையை அகற்றக் கோரி 5வது வார்டு கவுன்சிலர் கிருஷ்ண பிரபா ஐயப்பனிடம் இப்பொழுது மக்கள் கோரிக்கை வைத்தனர். இவர்களது கோரிக்கையை 5வது கவுன்சிலர் கிருஷ்ண பிரபா ஐயப்பன் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கலெக்டரிடம் கடந்த ஜூலை மாதம் மனு வழங்கினார். அதுபோல தேனி அல்லிநகரம் நகராட்சி நகரமன்ற கூட்டத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் தற்போது வரை நகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் ஆகாய தாமரை அகற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே உடனடியாக மாவட்ட நிர்வாகமும் நகராட்சி நிர்வாகமும் மந்தையம்மன் குளத்தில் உள்ள ஆகாய தாமரை அகற்ற ஊழிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம் சார். நாங்கள் வந்துட்டு அல்லிநகரம் 5வது வார்டுலங்க வசிக்கிறோம். வடக்கு தெருக்கு பின்னாடி மந்தைக்குளம் கண்மாய் இருக்குங்க. இது வந்துட்டு எப்படின்னாங்க, 3 வருஷத்துக்கு முன்னாடி தூர் வாரினாங்க. இப்போ அதுக்கப்புறம் எதுவுமே பண்ணாம விட்டுட்டாங்க. ஆகாய தாமரை வந்துட்டு நிறைய வந்துருச்சுங்க. இது போக பக்கத்தில் குடியிருக்கவங்களுக்கு சாயந்தரம் ஆயிடுச்சுனாக்கா கொசு தொல்லை ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. இது மெயினாக என்ன விசேஷம்னாக்கா, இது குடி தண்ணியாகவும் விவசாயத்துக்கும் பயன்பாட்டில் இருந்துட்டு இருந்துச்சு. இது இப்படியே விட்டோம்னாக்கா பின்னாடி ரொம்ப பாதிக்க ஆரம்பிச்சிடும். இது சம்மந்தமாக கிருஷ்ணபிரபா ஐயப்பண்ண கவுன்சிலராக இருக்கார். அவர்கிட்ட நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். கலெக்டர்கிட்டையும் மனு கொடுத்துருக்கோம். இன்ன வரைக்கும் எதுவும் எடுத்து வேலை செய்யலை. கொஞ்சம் எடுத்து வேலை செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். இந்த தண்ணியில் வந்துட்டு ஆற்று தண்ணி தான் வந்துட்டு இருக்கு. வீரப்பனார் கோயிலேருந்து தண்ணி வந்துட்டுருக்கு. 3 வருஷம் ஆச்சுங்க. இது வந்துட்டு தூர் வரவே இல்லை. ஆகாய தாமரை ஃபுல்லாக நாளுக்கு நாளாக டெவலப் ஆகி நிறைய ஃபுல்லாக வந்துருச்சு. எங்களுக்கு முன்னாடி தான் அதே இருக்குது. நல்லா பார்த்துக்குங்க. ஃபுல்லாகிருச்சு. அதை கொஞ்சம் தயவு செய்து சரி பண்ணி கொடுங்க சார்.